Hello everyone, welcome to Clara's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிக்கன் கிழி பரோட்டா எப்படி மேக் பண்ணுறதுங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். பரோட்டானாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குங்க. அதை நம்ம எப்படி நம்ம கிழி பரோட்டாவாக சேர்த்துன்னு வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த கிழி பரோட்டா பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு 7லேருந்து 8 பரோட்டா எடுத்துருக்கேங்க. நாட்டுக்கோழி சிக்கன் கிரேவி எடுத்துக்கிறேங்க. அடுத்து எம்டி சால்னா, அடுத்து பொடியை கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயங்க. இந்த நாட்டுக்கோழி சிக்கன் கிரேவி வீடியோ வந்து நம்ம சேனல் ஆல்ரெடி போட்டிருக்கோம். அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வாங்க இப்போ நம்ம இந்த கிழி பரோட்டா எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த கிழி பரோட்டா செய்யறதுக்கு மெயின் வந்து வாழை தாங்க தேவை. அந்த வாழை இலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது மாதிரி ஸ்டவ்வில் வந்து முன்பக்கமும் பின்பக்கம் இவ்வளோ வாட்டி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி வாட்டி எடுக்கும்போது நம்ம வாழையில் வந்து ஈஸியாக ஃபோல்ட் பண்ண முடியுங்க. அதுக்காக தான் நம்ம தீயில இது மாதிரி காட்டி எடுத்துக்கிறோங்க. இப்போ இந்த இலையை வாட்டின பிறகு வாங்க நம்ம கிழி பரோட்டாவை மேக் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த வாழை இலையில ஃபஸ்ட்டு 2 பரோட்டா வச்சுக்கலாங்க. அடுத்து சால்னா தாராளமாக சேர்த்துக்கலாங்க. அடுத்து சிக்கன் கிரேவி வச்சுக்கலாங்க. அடுத்து நம்ம பொடியை கட் பண்ணி வச்சு வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. மறுபடியும் பரோட்டா, சால்னா, சிக்கன் கிரேவி, வெங்காயம் அதே போல் நம்ம ரிப்பீட் பண்ணிக்கலாங்க. தாராளமாக சால்னா சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக மேலே ஒரு பரோட்டா வச்சுக்கலாங்க. பரோட்டா வச்சு இந்த வாழையை நம்ம நாலா பக்கமும் மடித்து எடுத்துக்கலாங்க. ஒரு பொட்டலம் போல் நம்ம ஃபோல்ட் பண்ணிக்கலாங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு நம்ம இந்த வாழையில நாரை வச்சு நம்ம இதை நல்லா கட்டி எடுத்துக்கலாங்க. வாழையில நாரும் இல்லைன்னா ஒரு நூலை வச்சு நல்லா கட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கிழி பரோட்டாக்கான பரோட்டா வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அடுத்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு தோசைக்கல்லை வச்சுக்கலாங்க. தோசைக்கல்லை சூடான பிறகு அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தா பரோட்டா வந்து நம்ம தோசைக்கல்லை மேலே வச்சுக்கலாங்க. தோசைக்கல் மேலே வச்ச பிறகு ஒரு 1 ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஒரு மூடி போட்டு நம்ம நல்லா க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. க்ளோஸ் பண்ணி 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் இந்த நல்லா வேகட்டுங்க. 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் ஆன பிறகு நம்ம லிட்டை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இந்த வாழையில் நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. மறுபடியும் லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி இந்த பக்கம் வந்து 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம கிழி பரோட்டா வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். வாங்க நம்ம இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம மேலே கட்டி வச்சுருக்கிற நாரை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிக்கலாங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம பரோட்டா எப்படி வந்திருக்குன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த கிழி பரோட்டா பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குமோ, டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சுங்க. இந்த சால்னா அந்த பரோட்டாவோட ஊறி நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வாழை இலையோட ஃப்ளேவர் இந்த பரோட்டாவில் இறங்கி சாப்பிடும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சிக்கன் கிழி பரோட்டா மேக் பண்ணது ரொம்ப ஈஸிங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இனி சிக்கன் கிழி பரோட்டா சாப்பிட்றதுக்கு இனிமேல் நீங்கள் ஹோட்டலில் தான் போய் சாப்பிடணும் அவசியம் இல்லைங்க. வீட்லேயே நீங்கள் மேக் பண்ணலாங்க. மேக் பண்ணது ரொம்ப ஈஸி, ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பரோட்டா சால்னா அப்படியே சாப்பிட்றதுக்கு இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வாழையில் ஃபோல்ட் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும்.
டேஸ்ட்டும் வித்தியாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த சிக்கன் கிழி பரோட்டா ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.